வணக்கத்துடன் சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு செய்திகளை கொடுத்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்கே மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அல்லது அதற்கான விசாரணைகள் வைக்கப்படும் என்று அனுரா அவர்கள் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. என்ன விடயங்களை குறித்து ரணில் விக்ரமசிங்கே பேசினார், எந்த ஊடகத்தில் பேசினார், அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இவைகளை குறித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கேயிடம் அல்ஜீரா என்கின்ற ஒரு இணையதளத்தை சார்ந்தவர்கள் அவரிடம் பேட்டி எடுக்கின்றார்கள். இந்த அல்ஜீரா என்கின்றது கத்தாரில் தோகா என்கின்ற பகுதியிலிருந்து இயக்கப்படுகின்ற ஒரு அதாவது தொலைக்காட்சி. இது கத்தார் அரசாங்கத்தின் உதவியுடன் இந்த தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்று உலகம் முழுவதும் சுமார் 80 கிளைகளை கொண்டதாக இந்த வலையொலி அமைந்திருக்கின்றது அல்லது இந்த தொலைக்காட்சி அமைந்திருக்கின்றது. இந்த தொலைக்காட்சி எப்பொழுது மக்களுக்கு வெளியே தெரிய ஆரம்பித்தது என்றால், ஆப்கானிஸ்தானில் போர் நடைபெற்று கொண்டிருந்த அந்த சூழலில் மக்களுக்கு எதிராக நடந்த அந்த போர் தாக்குதல் விடயங்களை போர்க்களத்திலிருந்து அவை படம் பிடித்து அவை பல நாடுகளுக்கு அவைகளை அது கொண்டு சேர்த்தது. அப்படி சேர்க்கின்ற பட்சத்தில்தான் அல் ஜசீரா என்கின்ற இந்த வலையொலி அல்லது இந்த தொலைக்காட்சி பலருக்கு தெரியக்கூடிய ஒரு களத்தை எடுத்தது. குறிப்பாக அரபி மொழியிலே இது முதன்மையான ஒரு தொலைக்காட்சியாக இப்பொழுது களம் அமைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த வலையொலி ரணில் விக்ரமசிங்கேயிடம் பேட்டி எடுக்கின்றது. அந்த பேட்டியிலே பல விடயங்களை குறித்து அது கருத்துக்களை கேட்கின்றது. அந்த கருத்துகளுக்கு ரணில் விக்ரமசிங்கே பதில் அளிக்கின்றார். அப்படி பதிலளித்த ரணில் விக்ரமசிங்கே, ஐநா மன்றம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்கான களங்களை எடுத்த பொழுது அதை தடுப்பதற்கான முயற்சிகளை ஆண்டு கொண்டிருந்த இலங்கை ஆட்சியாளர்களும் எடுத்தார்கள். அதுபோன்ற இராணுவத்தை சேர்ந்தவர்களும் அதற்கு உதவி செய்தார்கள் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருந்தார். இது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியது. குறிப்பாக தமிழ் மக்கள் பட்டுக்கொண்டிருந்த இன்னல்களுக்கு எதிரான தீர்வு ஐநா மன்றத்தில் இருந்துதான் வரும் என்கின்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் மன்றத்திலே எழும்பிக் கொண்டிருந்த ஒரு விடயம். எனவே ஐநா மன்றம் மக்களுக்கான உதவிகளை செய்வதற்கு முனைப்பு காட்டிய வேளையில் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்களும் அதாவது இராணுவத்தை சார்ந்தவர்களும் அதற்கு எதிர்வினை களம் ஆற்றியிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் மக்களை பற்றி சிந்திக்காதவர்களாக இருந்தார்கள் என்பதை விட தமிழர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இவர்கள் கடைசி வரை தெளிவாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் இந்த கருத்துகள் பதிவாகின்றது. அதுபோல போர் நடந்த விடயங்களை குறித்த செய்திகளையும் இன்னும் பல விடயங்களை குறித்த கருத்துகளையும் அவர் பதிவிட்டிருந்தார். இது எல்லாமே பெரும் சர்ச்சையை கிளப்பியது. எப்படி என்றால், இலங்கை ஆட்சியாளர்கள் சொல்வது ஒன்று, இலங்கை இராணுவத்தினர் சொல்வது ஒன்று, இப்படித்தான் ஒவ்வொரு செய்திகளிலும் பல முகங்கள் இருக்கின்றன. 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த இன அழிப்பில் விடயத்தில் கூட இராணுவம் ஒரு கருத்தை வைக்கின்றது, ஆட்சியாளர்கள் இன்னொரு கருத்தை வைக்கின்றார்கள், ஊடகங்கள் இன்னொரு கருத்தை வைக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஆட்சியாளர்களுக்கும் இராணுவத்திற்கும் இடையே சொல்லப்படுகின்ற தகவல்கள் மிக மிக வேறுபட்டதாக இருக்கும். தேசிய தலைவர் விடயத்தில் கூட அவரை இந்த இடத்தில் சந்தித்தோம், இந்த இத்தனாவது பிரிவை சார்ந்தவர்கள் அவரை கைது செய்தார்கள், இங்கு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது என்று பல விடயங்கள் பேசப்படுகின்றன. இது இராணுவத்தின் பக்கத்தில் இருந்து பேசப்படுகின்ற விடயம். ஆனால் ஆட்சியாளர்கள் சொல்கின்ற கதைகள் வேறு விதமாக இருக்கின்றன. இதில் கமல் குணரத்னே எழுதிய நூல் வேறொரு கருத்தை சொல்கின்றன. எனவே ஒவ்வொரு விடயத்திலும் பல கருத்துகள் இன்று வரை இலங்கையிலே சொல்லப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படித்தான் இன அழிப்பு விடயத்திலும் பல செய்திகள் இருக்கின்றது. ஒவ்வொரு செய்திகளும் ஏதோ ஒரு கோணத்திலே தப்பித்தவறி அந்த ஆட்சியாளர்கள் வாயிலிருந்தே அவைகள் வெளிவந்து விடுகின்றன. அப்படி வெளிவருகின்ற பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது சிக்கலை கொடுத்து விடுகின்றது. அப்படி சிக்கலை கொடுக்கின்ற ஒவ்வொரு பட்சத்திலும் அவர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றுவார்கள். இப்படித்தான் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் பெரும் சிக்கலை ஆட்சியாளர்களுக்கு கொடுத்திருக்கிறது. எனவே உடனடியாக அவர்கள் அதற்கான ஒரு எதிர்வினை காட்ட வேண்டும். அந்த எதிர்வினைக்கான களத்தை தான் அவர்கள் இப்பொழுது இந்த விசாரணை என்கின்ற கோணத்திலே அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அதுபோல உயிர்த்த ஞாயிறு விடயத்தில் கூட ஒரு அதிரடி செய்தி ஒன்று வருகின்றது. ஒரு தேரர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு யார் முக்கிய அந்த சூத்திரதாரியாக இருந்தாரோ இவரை 1990 காலகட்டங்களில் விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள், அதாவது இயக்கத்தை சார்ந்தவர்கள், இவர் யாழ்ப்பாணத்திற்குள் இருக்கக்கூடாது என்பதை மையப்படுத்தி இவரை அவர்கள் வெளியே அனுப்பிவிட்டார்கள், விரட்டி அடித்து விட்டார்கள் என்கின்ற செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் 1990 காலகட்டங்களிலே தமிழர் பகுதியிலே ஒரு பெரிய அழிவை உருவாக்க வேண்டும் அல்லது தமிழர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு ஒரு குழு அப்பொழுதே செயல்பட ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. எனவேதான் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் இதை புரிந்து கொண்டு இந்த அழிவை செய்ய திட்டமிட்டவர்களை அடித்து விரட்டுகிறார்கள், விரட்டி இருக்கிறார்கள் என்கின்ற பதிவுகளை இப்பொழுது தேரர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் பல உண்மைகள் இன்னும் வெளிவர வேண்டியது இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் ரணில் விக்ரமசிங்கே மீது விசாரணை வைக்கப்படும். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துகள் விசாரிக்கப்பட்டு எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து அதன் அடிப்படையில் நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான களங்களை எடுப்போம் என்று அறிவித்திருக்கிறது அரசு சார்ந்தவர்கள்.
இது நடைமுறைக்கு சாத்தியப்படுமா? உண்மையிலே இது நடைமுறை காணுமா என்கின்ற கேள்விகளுக்குள்ளெல்லாம் நாம் செல்கின்ற பொழுது இது அதாவது வழக்கத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றுதான் பார்க்க முடிகின்றது. காரணம், இதற்கு முன்பு பல விடயங்கள் இதுபோல பேசப்பட்டிருக்கின்றன. தமிழர்களுடைய அழிவுகளை குறித்து பல விடயங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஐநா மன்றம் கூட அலறி துடித்திருக்கின்றது. இப்படி ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கின்றது அல்லது நடந்திருக்கின்றது, மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கின்றது, இதற்கு இலங்கை ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும், எனவே நீங்கள் பொறுப்பு கூறலை உடனடியாக அதற்கான பொறுப்பு கூறலை நீங்கள் செய்துதான் தீர வேண்டும் என்றெல்லாம் ஐநா மன்றமும் சொல்லி இருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், உண்மையிலே இது நடைபெற்றுவிடும் என்று. உடனடியாக இலங்கையும் சொல்லும், நாங்களும் இதற்கு உடனடியாக விசாரணை வைக்கிறோம் என்றெல்லாம் சொல்வார்கள். அதன் பின்பு சொல்வார்கள், இல்லை நாங்கள் உள் நாட்டுக்குள்ளே நாங்கள் விசாரணை வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்வார்கள். இந்த விடயங்கள் அதன் பிறகு ஒரு 2 நாட்கள் பத்திரிகை செய்தியாக வரும். அதோடு அவை மறக்கப்பட்டுவிடும். ஏறக்குறைய இப்பொழுது ரணில் சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தை மையப்படுத்தி நாங்கள் ஆய்வு செய்ய போகிறோம் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள் என்றால், இது கூட இப்பொழுது ஒரு 2 நாள் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அதன் பின்பு இவைகள் ஒட்டுமொத்தமாக மூடி மறைக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறிவிடும். வழக்கம் போல தமிழர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் நீடிக்கும், தமிழர்களுடைய காணிகள் பறிப்பு தொடரும், இவைகளெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கும். காத்திருப்போம் இதற்கான முடிவு எப்படி என்று பார்ப்பதற்கு. நன்றியுடன் இன்பா.